ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க இன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வீடியோஸ் போட்டு. 2 ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 8 காஞ்ச மிளகாவை கொர கொரன்னு அரைச்சிட்டு அதில் ஒரு கப்பு கடலப்பருப்பும் அரை கப்பு துவரம்பருப்பு. என்கிட்ட துவரம்பருப்பு மைசூர் டால் தான் இருந்தது, அதை ரெண்டையும் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை அப்படியே அதில் போட்டு அரைச்சிடலாம். பருப்பு வடைக்கு அரைப்போம்ல, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டால் போதும். அந்த மாதிரி அரைச்சிட்டேன். ஸோ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு உப்பு போடலாம். உப்பு போட்டும் அரைக்கலாம், நான் வந்துட்டு தனியாக தான் போடுறேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் போதும் நான் போட்ட அளவுக்கு. ஒரு சின்ன கப்பில் தான் நான் ஊற வச்சுருந்தேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் இல்லை, அதனால் நான் வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு பிசைஞ்சு எடுத்துட்டேன். ஒரு தட்டில் இட்லி குண்டானில் இட்லி தட்டில் நிறைய உருட்டி எடுத்து வச்சுட்டேன். அதை அப்படியே இட்லி குண்டானில் வச்சு அவிச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். 10 நிமிஷம் வேகிறதுக்குள்ளே நம்ம குழம்ப போய் வைக்கலாம். வாங்க, ஒரு வானொலி எண்ணெய் சட்டி வச்சு வெறும் பெருஞ்சீரகம் மட்டும்தான் அம்மா போடுவாங்க. ஆனால் நான் வந்து வெந்தயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பெருஞ்சீரகம், சீரகம் எல்லாமே போட்டுட்டேன். எல்லாமே போட்டால் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டு போட்டேன், நல்லா தான் இருந்துச்சு. வெறும் பெருஞ்சீரகம் மட்டும் அம்மா போடுவாங்க, நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக ஒன்று கட் பண்ணி போட்டுட்டேன். ஸோ நல்லா வதக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கலாம். உப்பு போட்டு வதக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு போதும். நான் சும்மா நைட்டுக்கு மட்டும் கொஞ்சமாக தான் வச்சேன். ஸோ அதனால் அதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். ஸோ இதில் வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு. அது கொஞ்சம் தான் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் அது அப்படி தான் இருக்கும். நான் வந்து பச்சை மிளகா சேர்க்காத எந்த குழம்பும் எந்த பொரியல் எதுவுமே கிடையாது எனக்கு. அதனால் நான் பச்சை மிளகாவும் ஒன்று கீறி போட்டுக்கிட்டேன். ஸோ போட்டுட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். சும்மா எங்களுக்கு நைட்டுக்கு மட்டும் நான் வச்சேன், தம்பி கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். ஒரு வதக்க வதக்கிடலாம். மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படியே எண்ணெயிலே பரட்டிடலாம். பரட்டின உடனே இந்த மாதிரி வருது. கொஞ்சமாக புளி ஒரு டம்ளர், ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் பெருசுக்கு தான் புளி எடுத்தேன். அவ்வளோ பெருசுலாம் கூட வேண்டாம். அதை ஒரு கரைசல் தான் கரைசல் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ கரைச்சி அந்த பருப்பு ஊற வச்சுருந்தோம்ல தண்ணி, அதை நான் வந்து கீழே ஊற்றல அரைக்கும் போது அப்படியே இந்த குழம்புக்கு அதை ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி, ஒரு டம்ளர் 2 டம்ளர் எத்தனை பேருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் இட்லி குண்டானில் இந்த பருப்பு எல்லாம் வெந்துருச்சு. பருப்பு உருண்டை கொதி வந்துருச்சு. புளி தண்ணி கொதி வந்த உடனே தேங்காய் அரைச்சி வச்சு ஒரு மூடி தேங்காய் அரைச்சி போடலாம். அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நான் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதிக்கட்டும் கொஞ்சம். நான் கொஞ்சம் தண்ணியும் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நிறைய சுண்டி திக்காயிடும். தேங்காய் ஊற்றிருக்கோம், பத்தாததுக்கு பருப்பு தண்ணி ஊற வச்ச தண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த அரைச்ச மாவில் கூட கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து இதில் போட்டுடலாம். முன்னாடியே எடுத்து வச்சுருந்து.
ஸோ இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் எதுவுமே இல்லை, அதனால் நான் வெறுமனே செஞ்சுருக்கேன். நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கோங்க. உருண்டையை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த கொதிக்கிறதுல போட்டு ஒரு 5 நிமிஷம், கரெக்டாக 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பருப்பு கூட அந்த குழம்பு நல்லா உள்ளே வந்துட்டு இறங்கும். பருப்பும் வேகாமல் கொஞ்சம் இருந்தால் கூட அதுவும் வெந்துடும் ஒரு பக்கம். ஸோ அதனால் திக்காக நல்லா கெட்டியாக வரும். தேங்காய்லாம் ஊற்றிருக்கோம் இல்லையா, சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் எடுத்திருக்கேன். ஸோ சூப்பராக திக்காக நல்லா, அது என்ன சொல்கிறது, நல்லா இருந்துச்சு குழம்பு. செம்மையாக வந்திருக்கு பாருங்கள். உருண்டெல்லாம் ஃபுல்லாக முழுகிடுச்சு. முழுக வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு முழுகிற அளவு முக்கால் இது தான் வந்திருக்கு. ஸோ குழம்பு நல்லா சுண்டி நல்லா அழகாக வந்துருச்சு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது குழம்பு, திக்காக. இந்த உருண்டை கூட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் வச்சு பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம், ஹெல்த்தியாகவும் இருக்கும். உருண்டை குழம்பு இப்படி தான், பருப்பு உருண்டை குழம்பு இது. எங்கள் ஊரில் கோலா உருண்டை குழம்புன்னு சொல்லுவோம் நாங்கள் இதை. கோலா உருண்டை குழம்பு வைமா அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் அம்மா கிட்டலாம். ஸோ ரைஸ் கொஞ்சம் வச்சு நான் இப்போ குழம்புலாம் நல்லா ஆறிடுச்சு. சாதம் மட்டும் நல்லா சூடாக வச்சுட்டு ஊற்றி என் பிள்ளை வந்து வெறும் குழம்புல இருந்த உருண்டையவே எடுத்து ஒரு 4-5 சாப்பிட்டுட்டான். அதுக்குள்ளே சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பசங்களுக்கு பாப்பாவுக்கு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் போட்டேன். சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். Thank you so much.